Praise the Lord. ரோமையர் அதிகாரம் 10 இறை வார்த்தை 9. இயேசு ஆண்டவர் என வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் உயிர்த்தெழ செய்தார் என நீங்கள் உள்ளூர நம்பினால் மீட்பு பெறுவீர்கள். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இந்த புதிய நாளை கொடுத்தமைக்காய் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இந்த நாள் முழுவதும் நம்முடைய கரங்களை பிடித்து ஆண்டவர் நம்மையும் நம் குடும்பத்தாரையும் வழி நடத்தும்படியாய் நம்மை நாம் ஒப்பு கொடுப்போம். இந்த நாளில் இந்த இறை வார்த்தையின் சிந்தனையின்படி இயேசு மாத்திரமே ஆண்டவர், இயேசு ஒருவரே தெய்வம் என்று வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் நம் பிதாவாகிய தேவன் உயிர்த்தெழ செய்தார் என நீங்கள் உள்ளூர நம்பினால் மீட்பு பெறுவீர்கள். நாம் மீட்படைய வேண்டும் என்று சொல்லி பிதாவாகிய தேவன் தன் ஒரே மகனை இந்த பூமிக்கு நம்முடைய பாவத்திற்கு கழுவாயாக அனுப்பினார். நமக்காக ஜீவனை கொடுத்தவருக்கு நாம் இயேசு மாத்திரமே உண்மையுள்ள தெய்வம் என்பதை நாம் முழுமையாய் புரிந்து அதை அறிக்கையிட்டு இறந்து போன அந்த இயேசுவை கடவுள் பிதாவாகிய தேவன் உயிர்த்தெழ செய்தார் என்று நாம் உள்ளூர நம்ப வேண்டும். அப்பொழுதுதான் நாம் மீட்பு அடைய முடியும். எனக்கு அன்பார்ந்தவர்களே, நாம் லூக்கா நற்செய்தி 19ஆம் அதிகாரத்தில் சக்கேயு என்ற மனிதரை பற்றி நாம் பார்க்கிறோம். சக்கேயு என்பவர் ஒரு செல்வந்தர். அவர் வரி தண்டுவருக்கெல்லாம் தலைவராக இருந்தார். அவர் மக்களை ஒடுக்கி, வரி தண்டுவோர்னா மக்களை ஒடுக்கி அளவுக்கு அதிகமாக பணம் சேர்க்குறவங்க. இயேசு யார் என்று அவர் பார்க்க விரும்பினார். மக்கள் இயேசு கூட திரளாக இல்லை மக்கள் கூடியிருந்ததுனால அவரை பார்க்க முடியல. ஏன்னா சக்கேயு குட்டையாக இருந்தார். சக்கேயு குட்டையாக இருந்ததுனால அவர் ஓடி போய் இயேசுவை பார்ப்பதற்காக ஒரு காட்டு அத்தி மரத்தில் ஏறிக்கொண்டார். ஏன்னா இயேசு அந்த வழியில் தான் வர இருக்கிறார், நம்ம மேலேருந்து இயேசுவை பார்த்துடலாம். இயேசு அந்த இடத்திற்கு வந்தவுடன் அந்த இயேசு சக்கேவை அண்ணார்ந்து பார்க்கிறார். சக்கேவே, விரைவாய் இறங்கி வாரும், இன்று நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்றார்.
ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறார். ஆண்டவர் நம்ம வீட்டுக்கு தங்க வராருன்னு சொல்லி ரொம்ப அவரை வரவேற்கிறார். இந்த பக்கத்தில் இருந்த பார்த்துருந்தவங்க எல்லாம் பாவியிடம் போய் தங்க போகிறாரே இவர் என்றெல்லாம் முணுமுணுக்கிறாங்க. நம்ம இவர் கூடவே வரமே, நம்ம கூட வரல, இவர் பாவியாச்சே, எல்லாரும் நம்ம வைத்து வரி தண்டுகிற தலைவராக இருக்கிறார், இவர் கூட போகிறாருன்னு சொல்லி. உடனே சக்கே ஒரு பாவ அறிக்கை. சக்கே எழுந்து நின்று, ஆண்டவரே, என் உடைமைகளில் பாதியை நான் ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன். எவர் மீதாவது பொய் குற்றம் சுமத்தி நான் எதையாவது கவர்ந்திருந்தால் அதை நான் 4 மடங்கு திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று கூறினார். இயேசு சக்கேயுவை நோக்கி, இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று, ஏனெனில் இவரும் ஆபிரகாமின் மகனே, இழந்து போனதை தேடி மீட்கவே மானிட மகன் வந்திருக்கிறான் என்று சொல்றார். அப்போ நாம மீட்பு பெற வேண்டும் என்று சொன்னால் இயேசுவே ஆண்டவர் என்று வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் உயிர்த்தெழ செய்தார் என்று உள்ளூர நம்பினால் நாம் மீட்பு பெற முடியும். சக்கேயு நினைச்சார், அவர் பாவிதான், இயேசு யார், இவர் கூட போனால் அற்புதங்கள் நடக்குது, அதிசயங்கள் நடக்குது, இவர் பெரிய போதகங்கள்லாம் செய்கிறார், இவர் யார் என்று அந்த பாவியான மனுஷன் விரும்பினார். உடனே இயேசு வந்து நான் உன் வீட்டில் தங்க வேணும்னு சொன்ன உடனே அவர் ஒரு பாவ அறிக்கை, நான் பாவிதான்னு சொல்லி எழுந்து நான் என் உடமைகள்லாம் நான் பாதியை கொடுத்துட்றேன், எவர் மீதாவது நான் பொய் குற்றம் சுமத்தி நான் தான் கவர்ந்திருந்தா அதை நான் 4 மடங்கு திருப்பிடுவேன்னு சொல்லி அவர் தன்னுடைய மனதை அவர் மாற்றிக்கொண்டார். இந்த நாளில் ஆண்டவர் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது ஒரு நல்ல ஒரு மனமாற்றம். கிறிஸ்து பிறப்பு நாளில் நம்ம இருக்கிறோம், அவர் வருகையை நம்ம எதிர்கொள்ள இருக்கிறோம். இந்த சக்கேயுடைய மனமாற்றத்தை குறித்து நம்ம இந்த நாளில் தியானித்திருக்கிறோம். நாமும் நம்முடைய பாவங்களுக்காக நாம் மனம் வருந்தி ஆண்டவர் பாதத்தில் நாம் மன்னிப்பு கேட்டு நமக்குள்ள ஒரு மனமாற்றம் ஏற்படும் போது நிச்சயமாக நாம் மீட்பு பெற வேண்டும். நாம் உள்ளூர நம்பினா கடவுளுக்கு ஏற்புடையவர், அவர் வாயார அடிக்கிறவர் மீட்படைவர். அது ரோமியர் 11ஆம் அதிகாரம் 10ஆம் அதிகாரம் 9-10 திருவசனத்தில் இயேசு ஆண்டவர் என வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் உயிர்த்தெழ செய்தார் என நீங்கள் உள்ளூர நம்பினால் மீட்பு பெறுவீர்கள். இவ்வாறு உள்ளூர நம்புவோர் கடவுளுக்கு ஏற்புடையவராவார், வாயார அறிக்கையுடன் மீட்பு பெறுவர் என்று எழுதியிருக்கிறது. அப்போது நாம் மீட்பு அடைய வேண்டும் என்று சொன்னால் நாம் முதலாவது உள்ளூர நம்ப வேண்டும், வாயார அறிக்கையிட வேண்டும். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் சுவாமி. அப்பா, நாங்களும் பாவிகள் தான் ஆண்டவரே. இதோ தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்பே நீர் எங்களை தெரிந்தெடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. எங்களை பெயர் சொல்லி அழைத்த தகப்பன் ஆண்டவரே, அப்பா எங்களுக்குள்ளப்பா இந்த திருவருகை காலத்தில் எங்களுக்கு நல்ல ஒரு மனமாற்றத்தை கொடுங்கப்பா. நாங்கள் பாவி என்று ஏற்றுக்கொண்டு அப்பா ஆண்டவரே எல்லாவற்றிலிருந்து ஆண்டவரே எங்களுக்கு விடுதலை விடுபட அதிலிருந்து நல்ல ஒரு மனமாற்றம் அடைய இந்த நாளை கிருபை செய்யும்படியாய் இந்த நாளில் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க, பலத்தால் இடை கட்டுங்க. அவங்க குடும்பம் மீட்பு பெற நீர் கிருபை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.